ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான மெத்தடில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் உள்ள பொருட்கள் வச்சே நம்ம பண்ணலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துகிட்டு நம்ம வாங்கி வச்சுருக்க மட்டனை நல்லா ஒரு 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் சேர்த்துக்கங்க. குக்கரில் வேக வைக்க தேவையான பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே 10 பல் பூண்டு, கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய சைஸ் தக்காளி. மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. அவ்வளோதான். இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இப்போ மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துருக்க எல்லா பொருட்களையுமே மட்டனோடு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5லேருந்து 6 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். குக்கரில் 6 விசில் விட்டு ப்ரெஷர்லாம் வெளியில் போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மட்டன் வெந்து வர்றதுக்குள்ளே இந்த குழம்புக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை மூடி அளவுக்கு தேங்காயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 10 முந்திரி பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த சீரகம், சோம்பு, தேங்காய், முந்திரி பருப்பு, மிளகு, கசகசா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த பேஸ்ட்டை குழம்புல சேர்க்கும்போது குழம்பு நல்லா சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் அதே சமயத்தில் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, லவங்கம், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு 10 பல் பூண்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துருக்க பூண்டையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க.
கூடவே பொடி பொடியாக நறுக்கி எடுத்த ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி வதங்குற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அடுத்த ஒரு 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக குழைவாக வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு குழைய வதங்கி வந்தாலே போதும். இதில் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா. உங்ககிட்ட மட்டன் மசாலா இல்லைன்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறதுக்கு பதிலாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள். அவ்வளோதான், மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையுமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாலாம் வதங்கி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கரில் வேக வச்சுருந்த மட்டனை அந்த மட்டன் வெந்து வந்து அந்த தண்ணியோடய சேர்த்துக்கங்க. அப்போ தான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை குழம்ப கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக தெரியும். அடுத்ததாக நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டெல்லாம் சேர்த்த பிறகு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ வந்து குழம்பு ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அடுத்து குழம்பு கொதிச்சு வரும்போது குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகி வந்துடும். இந்த சமயத்தில் குழம்புல வாசனைக்காக கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா குழம்புல கொதித்து வெந்து வரும்போது இந்த கொத்தமல்லி வாசமும் சேர்ந்து குழம்புல வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். அவ்வளோதான். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், அருமையான பக்குவத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. இதை இட்லி, தோசை, நான், பூரி, சப்பாத்தி, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொண்ணான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.